கள்வனின் காதலி அத்தியாயம் 6. இடிந்த கோட்டை. கொள்ளிடத்து லயன் கரை சாலை இருபுறத்திலும் செழிப்பான புளிய மரங்கள் வானை அளாவி வளர்த்து கிளைகள் ஒன்றோடொன்று அடர்த்தியாய் பின்னி கொட்டார பந்தல் போட்டது போல் நிழல் தந்து கொண்டிருந்தன. சாலையின் ஒரு புறத்தில் கண்ணுக்கெட்டிய தூரம் வயல்களும் வாய்க்கால்களுமான மருத நில காட்சி. சில வயல்களில் பயிர் நட்டாகிக் கொண்டிருந்தது. வேறு சில வயல்களில் பயிர் வளர்ந்து பசேலென்றிருந்தது. இடையிடையே குளிர்ந்த தென்னந்தோப்புக்கள். ரமணீயமான அந்த சாலையில் உச்சி வேளையில் ஒரு கட்டை வண்டி மெதுவாய் போய்க் கொண்டிருந்தது. அதில் குடும்பத்துக்கு அவசியமான தட்டுமுட்டு சாமான்கள் ஏற்றப்பட்டிருந்தன. பின்னால் காலை தொங்க போட்டுக்கொண்டு அபிராமி உட்கார்ந்திருந்தாள். அந்த வேளையில் அந்த குளிர்ந்த சாலையில் பிரயாணம் செய்வதே ஒரு ஆனந்தம். அதிலும் குழந்தை உள்ளத்தின் குதூகலத்துக்கு கேட்க வேண்டுமா? அபிராமி ராதே கிருஷ்ண போல முகசே என்ற ஹிந்துஸ்தானி பாட்டு மெட்டில் தானே இட்டு கட்டிய பாட்டு ஒன்றை வெகு ஜோராக பாடிக் கொண்டிருந்தாள். ஆலிலையின் மேல் துயிலுவான் ஆழிவண்ணனென் அமுதனே, சாலையோரமே திரிவான், ஜாடையாகவே வருவான். அண்ணன் தங்கை இரண்டு பேரும் குழந்தைகளாய் பட்டணத்தில் வளர்ந்த காலத்தில் அவர்களுக்கு பாட்டிலே பிரேமையும் பயிற்சியும் ஏற்பட்டிருந்தன. பின்னால் கிராமத்துக்கு வந்த பிறகு அபிராமிக்கு சங்கீத பயிற்சியை விருத்தி செய்து கொள்ளச் சௌகரியம் இல்லையென்றாலும் அங்கே இங்கே கேட்டும் கிராமபோன் பிளேட் மூலமும் ஏதாவது புதுசு புதுசாய் பாட்டு கற்றுக் கொண்டுதானிருந்தாள். சங்கீதத்தின் சக்திதான் எவ்வளவு அதிசயமானது! குதூகலத்தை அனுபவிப்பதற்கு எப்படி கானம் சிறந்த சாதனமாயிருக்கின்றதோ அது போலவே துக்கத்தில் ஆறுதல் பெறுவதற்கும் சங்கீதமே இணையற்ற சாதனமாயிருக்கிறது. வண்டிக்கு கொஞ்ச தூரத்துக்கு பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்த முத்தையனும் பாடிக்கொண்டு தானிருந்தான். எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி எட்டாத பேராசை கோட்டை கட்டி.